கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த மனமகிழ்ச்சியான கால வேளையிலே உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நாம் தியானிக்க இருக்கிற வசனம் உபாகமம் 25ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். மனிதருக்குள்ளே வழக்குண்டாய் அவர்கள் நியாயம் விசாரிக்கப்பட நியாய ஸ்தலத்திலே வந்தால் நியாயாதிபதிகள் நீதிமானை நீதிமான் என்றும் குற்றவாளியை குற்றவாளி என்றும் தீர்க்க கடவர்கள். இந்த உலகத்தில் ஒருவன் கொலை, கொள்ளை, குழந்தை கடத்துதல், பாலியல் போன்ற செயல்களை செய்தால் அவன் குற்றவாளியாகிறான். காவலர் கைது செய்து நீதிபதிகளிடம் ஒப்படைப்பார்கள். நீதிபதி விசாரித்து இவன் நீதிமான் அல்லது இவன் குற்றவாளி என்று தீர்ப்பளிப்பார்கள். உபாகமம் 25:1-3 வசனங்களை நாம் வாசித்தால், காலம் தாழ்த்தாமல் நீதி செய்யப்பட வேண்டும். குற்றத்திற்கேற்ப அளவு குறையாமலும் கூடாமலும் சரியாக தண்டனை தரப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. தீயவரை நல்லவர் என்றும் நல்லவரை தீயோர் என்றும் கூறுவதும் தீர்ப்பதும் இவ்வுலகில் இன்றும் பெருமளவில் நடைபெற்று வருகின்றன. ஆனால் இவை கர்த்தருடைய பார்வையில் அருவருப்பானவை. ஏசாயா 5ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில் பரிதானத்திற்காக குற்றவாளியை நீதிமான் என்று தீர்ப்பு கொடுப்பார்கள். நீதிமான் நியாயத்தை அவனுக்கு விரோதமாய் புரட்டுகிறார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு ஐயோ என்று வேதம் கூறுகிறது. மீகா 3:11 இந்த வசனத்தில் கூறப்பட்டுள்ள அவல நிலை இன்று நாட்டிலும் ஊழியரிடமும் சபை பிரிவுகளின் தலைவர்களிடமும் நிறுவனங்களின் தலைவர்களிடமும் காணப்படுகிறது. எங்கும் பண ஆசையும் லஞ்சமும் ஊழலும் பெருகியிருக்கின்றன. இவர்களில் அநேகர் தேவ பக்தியுடையவர்களைப் போன்று நடிக்கின்றனர். உலகில் நடக்கிறவற்றை பார்க்கும் பொழுது தீமை வேகமாக பெருகிக்கொண்டு வருகிறதை கவனிக்காமல் இருக்க முடியாது. நாட்டிற்கு முன் மாதிரியாக இருக்க வேண்டிய தலைவர்கள், நியாயாதிபதிகள், அதிகாரிகள் தீங்கு செய்யும் பொழுது நம்மை போன்று கர்த்தரும் மனவேதனைப்படுகிறார். பல நாடுகளில் அநீதியான சட்டங்களும் செயல்படுத்தப்படுகின்றன. இவற்றை நினைத்து நாம் ஊக்கமாக ஜெபிக்க வேண்டும். 1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 16 முதல் 28 வரை உள்ள வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது சாலமன் ராஜாவுக்கு கர்த்தர் கொடுத்த ஞானத்தை நாம் நன்றாக அறிவோம். 2 ஸ்திரீகள் ராஜாவிடத்தில் வந்து நியாயம் கேட்பதையும், மரித்து போன குழந்தையின் தாய் சொன்ன பொய்யையும், உயிரோடு இருந்த தாயின் ஏக்கத்தையும் நன்றாய் அறிந்த சாலமன் ராஜா ஞானமாய் செயல்பட்டு நீதியாய் தீர்ப்பு செய்தார். உயிரோடு இருந்த தாயின் கண்ணீர் துடைத்தார். அநீதி நிறைந்து காணப்படும் இந்த உலகில் நீதியாய் நியாயம் செய்வோம். பொய்க்கு பங்காளிகள் ஆகாதிருப்போம். ஜெபம் செய்வோம். அன்புள்ள ஏசப்பா, எங்கள் தேசத்தில் அநீதியான சட்டங்கள் நீங்க ஜெபிக்கிறோம். நீதியாய் நேர்மையாய் எல்லா நீதிபதிகளும் செயல்பட கர்த்தர் கிருபை செய்யுங்க. எல்லா பாவத்திற்கும் உம்முடைய ஜனங்களை விலக்கி பாதுகாருங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.